அடுத்த மூணு மாசத்துக்கு time is really not well. அப்போ எல்லாருமே டிராவலில் கவனமாக இருக்கணும். ராமேஸ்வரம், காசி, கயா, கேதார்நாத், பத்ரிநாத், ரிஷிகேஷ் இந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படும். யாரெல்லாம் நான் அங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்களோ தயவுசெய்து அடுத்த வருஷம் போகிறது பெட்டர். இந்த வருஷம் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆல்ரெடி இந்த ப்ராப்ளம் ஆரம்பிச்சிடுது. மத போதகர்களுக்கு பாதி, மத கலவரம் நடக்கும், ரிலீஜியஸ் பிளேசஸ் வந்து அடி வாங்கும், தீவிரவாத தாக்குதல், இது எல்லாமே ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேதார்நாத்ல பாருங்க, ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ். லாஸ்ட் ஒரு ஒரு மாசத்துல மிகப்பெரிய அளவுல ரெண்டு தீ விபத்து நடந்திருக்கு. அறுபத்தி எட்டு மாடி கட்டடம் தீ பத்தி எரிஞ்சிருக்கு. அப்ப இது எதனால நடக்குதுன்னு பார்த்தா, தமிழ்நாடு லெவல்ல பாத்தீங்கன்னா கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், தாராபுரம், பவானி, சென்னிமலை, திருப்பூர், அனுப்பர்பாளையம், அதே மாதிரி செட்டிப்பாளையம், விஜயபுரி, வெள்ளக்கோவில், இந்த ஏரியா ஃபுல்லாவே பயங்கரமா பாதிப்பு. நான் வந்து கேதார்நாத் போறேன், பத்ரிநாத் போறேன், ஜாலியா ஊட்டி கொடைக்கானல் போறேன், சிம்லா போறேன், இந்த டிராவல்லாம் எந்த அளவுக்கு கவனமா இருக்கீங்களோ நல்லது. பெரிய பெரிய காலேஜில் பெரிய ஒரு அக்கிரமங்கள் நடக்கும், அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு சில அசம்பாவிதங்கள் நடக்கும். இந்த மூணு மாசத்துல இது நடக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
உங்களோட வீடியோஸ் நிறைய பார்க்கும்போது நான் என்ன அப்சர்வ் பண்ணேன் அப்படின்னா, இந்தியாவில் இப்போ வார் நடந்துச்சு, அதுக்கப்புறம் துபாயில் ஃபயர் ஆக்சிடென்ட், இந்த ஹீட் வேவ்ஸு, அண்ட் அகமதாபாத்தில் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த ஃப்ளைட் கிராஷ் ஒன்று நடந்தது. இப்படி எல்லா விஷயங்களும் அசம்பாவிதங்களும் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எக்ஸாக்டாக கணிச்சு சொல்லியிருந்தீங்க. அண்ட் இந்த வார் விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, என்னைக்கு வார் தொடங்க போகுது, எப்போ அது காம்ப்ரமைஸ் ஆக போகுது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. எப்படி அதை அவ்வளோ அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சு சொல்கிறீங்க?
இது எல்லாமே முண்டேன் அஸ்ட்ராலஜிமா, ஜஸ்ட் கால்குலேஷன் தான். அதாவது ஒரு சில இடங்கள், ஒரு சில எப்படி சொல்லலாம், ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில இடங்கள் அப்படின்னு முன்னாடியே predestined. It's all works on longitude and latitude. அதை வச்சு தான் வந்து அஸ்ட்ராலஜியை பேசிக்கலாக. அப்போ இந்த கிரகங்கள் இங்கே வரும் பொழுது இதோடைய தாக்கம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் பஹல்காம் அட்டாக் ஆறக்கு பதினெட்டு நாளுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்க போகிறதுன்னு என்னோட ஓன் இன்ஸ்டாகிராம் ரீலில் நான் சொல்லியிருந்தேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு சுத்தமாக டைம் சரியில்லை. மெயினாக துபாய் மாதிரி இடங்கள், சவுதி அரேபியா மாதிரி இடங்கள், அந்த நாடுகள்லேயே வந்து மிகப்பெரிய அளவில் ஹீட் வேவ் மாதிரியும் பயங்கர தீ விபத்தெல்லாம் நடக்கும்.
ம். ஆமா.
லாஸ்ட் ஒரு ஒரு மாதத்தில் மிகப்பெரிய அளவில் ரெண்டு தீ விபத்து நடந்திருக்கு. நேற்று டேட்டுக்கு ஒரு பெருசாக ஒரு க கட்டடம், அறுபத்தி எட்டு மாடி கட்டடம் தீ பற்றி எரிஞ்சிருக்கு. அப்போ இது எதனால் நடக்குதுன்னு பார்த்தா அந்த கிரகங்கள் செய்யக்கூடிய வேலை தான் அதெல்லாமே. கூட்டு மரண தோஷம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது ஒரே முட்டா ஒரே அடியாக முந்நூறு பேர், நானூறு பேர், பத்தாயிரம் பேர் அப்படி இறக்கக்கூடிய ஸ்தானம் ஓடக்கூடிய கிரகங்கள் தான் கனெக்ட் ஆகிருக்கு.
ம்.
ஜீவகாரகன் அப்படின்னு சொன்னால் குருமா.
அந்த கன்ஜங்ஷனில் ராகு கனெக்ட் ஆகும்போது இந்த மாதிரி கொத்து கொத்தாக இறப்பாங்க. அது எந்த இடத்துல ராகு இருக்கோ எந்த இடத்துல குரு இருக்கோ அதோட கன்ஜங்ஷன் நடக்கும். இப்போ பிளேஸ்மெண்ட்ல குரு எங்கே இருக்காருன்னா சூரியன் குரு புதன் இந்த காம்பினேஷன் எங்கே இருக்குன்னா யூஎஸ் கனடால உட்காந்துருக்கு. ராகு எங்கேருந்து பார்க்குறாரு அப்படின்னா இஸ்ரேல்லேருந்து பார்க்குறாரு, துபாயிலேருந்து பார்க்குறாரு, ஈரான்லேருந்து பார்க்குறாரு. இதோட கன்ஜங்ஷனில் செவ்வாய் கேது சிம்மத்தில் உட்காந்து தன்னுடைய பார்வையை காட்டுது. செவ்வாய் கேதுவும் ரெண்டுமே இருக்கிறதுலே most powerful deadly volatile planet. அதாவது இருக்கிறதுலே அக்னி ஸ்வரூபம்னு சொல்லுவோம். அங்கேருந்து எங்கே பார்க்குது? ராகுவுக்கு பார்க்குது. இப்போ ராகுங்கிறது விபத்துக்களை குறிக்கும், ராகுங்கிறது விமானத்தை குறிக்கும், ராகுங்கிறது போரை குறிக்கும். அடுத்த ரெண்டு மாதத்துக்கு என்ன நடக்கும்னு யாருனாலையும் கணிக்க முடியாது. ரியாலிட்டியாக தான். இதை நான் பயன்படுத்துறதுக்காக சொல்ல, இந்த இந்த இடங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் ரொம்ப அடி வாங்கக்கூடிய ஸ்தானம்னா Australia Australia Saudi Arabia, Madagascar இந்த மாதிரி இடங்கள்லாம் அதிகமான கொரோனா தாக்கம் இருக்கும். ரொம்ப முக்கியமான, அது மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல மத போதகர்களுக்கு பாதிப்பு, மத கலவரம் நடக்கும், ரிலீஜியஸ் பிளேசஸ் வந்து அடி வாங்கும், தீவிரவாத தாக்குதல், இது எல்லாமே ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேதார்நாத்தில் பாருங்க, ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ், இது எல்லாமே லாஸ்ட் டூ த்ரீ டேஸில் நடந்துட்டு இருக்கு. இது ஜெயா தொலைக்காட்சியிலையும் நான் அதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ரீசன். ரெண்டாவது, இப்போ வார் நிற்கும்னு எப்படி டேட் சொல்கிறோம்? இன்னைக்கு ஈவினிங்குள்ளே க்ளோஸ் ஆகிடும்னு சொல்கிறோம். அதே மாதிரி அக்ரிமெண்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணாங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோட ஜாதகத்தை பார்த்தா என்னைக்கு டேட்டுக்கு ஒரு பகை க்ளோஸ் ஆகும்னு தெரியும், என்னைக்கு டேட்டுக்கு வேறு ஸ்டார்ட். அந்த வார் ஸ்டார்ட் ஆனது என்னமோ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதியோ பதிமூணாம் தேதியோ ஆக்சுவலாக ஆரம்பிச்சது. பட் உண்மையான வார் அவர் ஜாதகத்துக்கு மார்ச் இருபத்தொம்போதே ஆரம்பிச்சிடுது. இன்டர்னலாக அடி பஸ்டிங் ஓடிட்டு இருக்கு. அதில் அஃபிஷியலாக ஆரம்பிச்சது ஏப்ரல் பதிமூணு.
ஏப்ரல்ல தான்.
நான் சொன்னேன் மே அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி க்ளோஸ் ஆகிடும்.
ம்
ஏன்னா அவர் ஜாதகத்தை கிராஸ் பண்ணிடுது சனி, அவ்வளோதான் முடிஞ்சது. இதுக்கப்புறம் சண்டை கிடையாது. அவர் ஜாதகத்துக்கு சண்டை இல்லை, அவர் தான் நம்ம நாட்டுடைய தலைவன். அப்போ அவர் ஜாதகத்துக்கு சண்டை இல்லைன்னா அப்போ நமக்கு சண்டை இல்லை.
அப்படின்னு எடுத்துக்க வேண்டியது.
இவ்வளோதான் லாஜிக்கு, பெரிய சமாச்சாரம்லாம் கிடையாது.
ம்
நீங்களும் கணிக்கலாம், யார் வேணா அஸ்ட்ராலஜர் ஆகலாம். உங்கள் மேக்ஸ் நாலேஜ் கரெக்டாக இருந்தால் போதும். இப்போ கும்பத்தில் உட்காந்துருக்கக்கூடிய ஸ்தானம் ராகு. கும்பம்னா குவாரி. ஓகே, லாஸ்ட் ஒன்றரை மாசத்துல எத்தனை குவாரிகளில் பாதிப்பு கொடுத்துருக்கு? கொத்து கொத்தா பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் குவாரிகளில் தீ விபத்துலையும் கல் மேலே விழுந்து இறந்ததுல அது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு டேட்டுக்கு நியூஸ் என்ன? சிவகாசி பட்டாசாலயத்தில் இருபது பேர் இறந்துருக்காங்க இன்னைக்கு டேட்டுக்கு. எப்படி நடக்குது? செவ்வாய்க்கு எதுவும் சேர்ந்தனா அமிலம், கிராக்கருக்குள்ள என்ன இருக்குது? அதுதான் இருக்குது, ஆல் ஃபுல் ஆஃப் கெமிக்கல். அப்போ அதுதான் அந்த ஜாதகத்துக்குள்ள அந்த கிரகங்கள் வேலை செய்யுதுன்னு சொல்லலாம். நீட்டில் வந்து யார் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான்? பையன் பேர் சூரிய நாராயணன், அந்த பையன் பேர்.
ம் ஆமா.
இதுக்கு ஒரு கிரக காம்பினேஷன் இருக்கு. சூரியன் புதன் குரு சேர்ந்தா சூரிய நாராயணன் பேர் வரும்.
ஓ, பெயருக்கே அந்த கிரகங்கள் இருக்கு.
இப்படிதான் கனெக்ட் ஆகும். நான் கண்டுபிடிக்கல, மகான் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
நான் ஜஸ்ட் ஃபாலோயிங் அதோட ரூல்ஸ்ல போறேன், அவ்வளவுதான். லெவன் ஏல உட்காந்தா மட்டும் எப்படி தப்பிச்சார்?
அதுதான் எப்படி தப்பிச்சார் இப்போ வரைக்கும்?
ராஜேஷ்ங்கிற பேரு குரு புதன்.
ஓகே.
அந்த பிளானட்ல சனி பார்வையில இல்ல, தப்ஸ்டர் அவரு. விஜய் ரூபானி ஏன் இறந்தார்? சனி பார்வை சூரியன் மேல, செவ்வாய் பார்வை உட்காந்துருக்கு. சூரியன் செவ்வாய் கனெக்ட் ஆச்சுன்னா விஜய்ங்கிற பேர் வரும்.
ம்.
நேற்று டேட்டு வரைக்கும் விஜயோடைய பேருக்கு கனெக்ட் ப்ராப்ளம் தான். முந்தா நேற்றுன்னு ஒரு செலிபிரிட்டியோட நான் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறேன், யாருன்னு சொல்லலை.
ம்.
வந்து இறங்கினோன்னா பைலட் பேர் விஜய்.
ஆ.
ஐயோ அண்ணா விஜய்க்கு டைம் சரியில்லைண்ணா அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ.
நெக்ஸ்ட் டே மார்னிங் விஜய் ரூபானி இறந்துட்டாருன்னு சொல்லி மெசேஜ் வருது. எப்படி இது நடக்குது? அப்போ கிரகங்கள் அந்த அலைகளாக நம்ம மாறுறது, அது வேலை செய்யுது. இப்போ செவ்வாய்க்கு ஏதும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் உட்காந்துருக்கு. அடுத்து செவ்வாய் எங்கே வரும்? கன்னிக்கு வரும். கன்னிக்கு வந்தால் நேரடியாக நாலாம் பார்வையாக தனுசை பார்க்கும்.
ம்.
தனுசை பார்த்தோம்னா கோயம்புத்தூர்லேருந்து வெள்ளகோவில் வரைக்கும் பத்தி எரியும்.
இனிமே நடக்க போகுது.
நடக்க போகிறது சொல்கிறேன் நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ். இப்போ சூரியன் வந்து மிதுனத்தில் உட்காந்துருக்கு. நேரடி பார்வை எங்கன்னா தனுசு கொடுக்குது. சனி பார்வை தனுசுல உட்காந்துருக்கு. செவ்வாய் பார்வை தனுசு. But தனுசு as a whole is going to be smashed. Court பத்தி எரியும், கவர்மெண்ட் பில்டிங்ஸ் வந்து பாதிப்பு கொடுக்கும், ரிலீஜியஸ் பிளேசஸ் வந்து அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும், உயிர் உற்பத்தி செய்யக்கூடிய பேசுன்னு சொல்லக்கூடிய ஸ்பெர்மடோசோவா அந்த மாதிரி ரிசர்ச் பாதிக்கப்படும். அப்போ உயிர் உற்பத்தியே பண்ண முடியாது. அப்போ பிறக்கிற குழந்தைகள் அடுத்த நாலு மாசத்துக்கு பிறக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவன் ஜாதகம் வீட்டில் பெரியவங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது.
இல்லைன்னா
கொரோனாவில் மட்டும் எத்தனை ஆட்டிசம் குழந்தைகள் பிறந்திருக்குன்னு சொல்லுங்களேன். அந்த மாதிரி ஒரு combination next three and half மந்த்ஸ்க்கு இருக்குது. அப்போது நம்ம பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் சி செக்ஷன் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா கரெக்டான டைமில் பார்த்து குழந்தை எடுக்கிறது சேஃப்.
நார்மல் டெலிவரிக்காக வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன்.
நார்மல் டைம் சொல்லிட்டாங்கன்னா சந்தோஷம், நான் I don't encourage.
ம்.
ஆனால் சி செக்ஷன் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னா the option is yours. உங்கள் கையில் பால் இருக்குது. இப்போ நீங்கள் நல்ல டைம் எடுக்கிறதுங்கிறது உங்களுடைய பிராப்தம். அந்த நல்ல டைமை ஒர்க் பண்ணுறதுக்கு, அதான் நான் சொல்கிற டைம் எப்படின்னா மூணு நிமிஷம் கேப் கொடுப்பேன் நான். என்கிட்ட வரவங்களுக்கு நான் சொல்கிறேன், அரை மணி நேரத்தில் எடுக்கலாம் சொல்ல மாட்டேன், த்ரீ மினிட்ஸ். ஏன்னா நான் தான் சொல்கிறேனே நாற்பத்தெட்டு செகண்டில் ஜாதகமே மாறிடுதுன்னு சொல்கிறேன். அப்போ மூணு நிமிஷத்தில் நான் கொடுக்குற டைம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ஒரு நாலு பத்துலேருந்து நாலு பன்னெண்டுக்குள்ளே அம்பிளிக்கல் கார்டு கட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னால் அந்த டைமில் எடுத்துட்டாங்கன்னா குழந்தை சேஃபு, எந்த பாதிப்பும் கிடையாது.
இல்லைன்னா பாதிப்புகள் நிறைய இருக்கும்.
இதெல்லாம் நிறைய பாதிப்பு. ஏன்னா அந்த பார்வைகள் எதுவுமே சரியா இல்லை.
ம்.
இந்த சூரியன் செவ்வாய் சனி காம்பினேஷன் விஸ்போட்டன யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு தடவையும் இந்த மாதிரி யோகங்கள் வரும்பொழுது நரசிம்மர் வருவார். எந்த இடத்துல வந்து மோசமான விஷயங்கள் இருக்கோ அந்த இடத்துல பில்லர் உடச்சிட்டு வந்து ஹிரண்யகசிபு வதம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் வேற வேற ஆங்கிளில் கலியுகத்தை அவர் வந்து உள்ளே கொண்டு வந்துட்டே இருப்பார். அப்போ நெக்ஸ்ட் நாலு மாசத்துக்கு எந்த கடவுளை வேண்டணும்னா உக்ர நரசிம்மரை தான் வேண்டணும்.
நாமக்கல் நரசிம்மரை தான் வேண்டணும். இடமே அப்படிதான் கனெக்ட் பண்ணுது. அப்போ தனுசுவை பார்க்கும்பொழுது அவ்வளோ அளவுக்கு பாதிப்பு. ஆஸ்திரேலியா பயங்கரமாக பாதிக்கும். நாலஞ்சு இடங்கள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா Australia, Saudi Arabia, Madagascar, France, Hungary, Spain, Italy, அதுக்கப்புறம் நாட்டிங்ஹாம், இந்த மாதிரி இடங்கள்லாம் அதிகமான சர்ச்சைக்கும் பாதிப்புகளுக்கும் உண்டாகும். இப்போ இந்தியா தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், தாராபுரம், பவானி, சென்னிமலை, திருப்பூர், அனுப்பர்பாளையம், அதே மாதிரி செட்டிப்பாளையம், விஜயபுரி, வெள்ளக்கோவில், இந்த ஏரியா ஃபுல்லாகவே பயங்கரமாக பாதிப்பு. இப்போ நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், நிறைய தீ விபத்துக்கள், பெரிய பெரிய காலேஜில் பெரிய ஒரு அக்கிரமங்கள் நடக்கும். அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு சில அசம்பாவிதங்கள் நடக்கும். சில இடங்களில் பயங்கரமான தீ விபத்துக்கள் நடக்கும். என்ன நடக்குங்கிற ஒரு கான்செப்டில் சொல்ல முடியாது. சில இடங்கள்ல நிலநடுக்கம் கூட நடக்கும். அப்போ இந்த இடங்கள்லாம் பாதிக்குமானா நீங்கள் செக் பண்ணலாம். அடுத்த மூணு மாசத்துல இது நடக்கும்.
இல்லை, ஏதாவது இந்த நிகழ்வுகள் நடக்காம இருக்கிறதுக்கு
நரசிம்மர் ஆலயம் தான். எங்கே நரசிம்மருடைய கோவில் இருந்தாலும் அங்கே அபிஷேகத்தை கொடுக்க வேண்டியதுதான்.
அதை தாண்டி வர வழியில்
எந்த இடத்துல நரசிம்மர் ஆலயம் இருக்கோ அடுத்த மூணு மாசத்துக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து அபிஷேகம் தான் பண்ணணும். இப்போ ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா நரசிம்மருடைய சோஸ்திரம் சொல்லிகிட்டே இருக்கணும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியம், இதை சொல்லிகிட்டே இருக்கணும். ரெண்டு லைன் ஸ்லோகம் தான், நல்ல சேஞ்ச் கொடுக்கும். அதாவது வர்றதை அப்படியே ஸ்டாப் பண்ணும் அந்த ஒரு ஸ்தா. ஏன்னா இனி உருவாகவே இல்லையே.
உருவாக வேணும் நேரம் இருக்குல்ல.
இப்போ உருவாயிடுச்சுன்னா நான் கர்மா மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஜாதகத்துல அந்த பிராப்தம் உருவாகணும். அப்போ உருவாகிறதுக்கு முன்னாடி அதோடைய தாக்கத்தை குறைக்கலாம். நமக்கு கடவுளாக பார்த்து யாரோ ஒருத்தர் நல்ல ஆளை அமுச்சு விடலாம், we don't know, அந்த பிராப்தம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபிசிக்கலாக பார்க்கும் பொழுது இப்படி நடக்குங்கிறது. இப்போ இந்த வார் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, இஸ்ரேல் நடக்கக்கூடிய வார் ரெண்டு மாதத்துக்கு பயங்கரமாக இருக்கும்.
ஆமா.
ரெண்டு மாதத்துக்கு it is equal to அணு ஆயுத போகிற அளவுக்கு போகும்.
இல்லை, இப்போ இந்த இஸ்ரேலுக்கு நடக்கக்கூடிய போர் வந்து உலகப் போரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி கே கேள்விப்படுறோமே.
உலக போரெல்லாம் ஆகாதுமா, இல்லைம்மா இல்லைம்மா, அது சூரியனை கனெக்ட் ஆகும்போது ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
ஆனால் உலக போகிற அளவுக்கு போகுமான்னா சான்ஸ் கிடையாது. அந்த மாதிரி காம்பினேஷன் இல்லை. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து கொரோனா வரும்போது இருந்தது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
கொரோனா முதல் முதல்ல ஸ்டார்ட் ஆன டைம்ல ம்
மேலிருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்றரை ரெண்டரை வருஷத்துக்கு அந்த மாதிரி காம்பினேஷன் தான். ஆனால் கடவுள் என்ன பண்ணா அதை வாரா கன்வெர்ட் பண்ணாமல் அத்தனை பேரையும் வாய மூடிட்டான், சுவாசத்தை லாக் பண்ணிட்டான். இப்போ எங்கே உட்காந்துருக்கோம்? ஜீவகாரகன் ஒரு பாடியில உடம்புல உயிர் இருக்குன்னு என்ன சொல்லு எப்படி சொல்லுவீங்க?
மூச்சு இருக்கிறத வச்சு தான் சொல்லுவோம்.
அவ்வளோதான் மேட்ரு. மூச்சு அடைச்சிட்டோம் கப்புன்னு உட்காந்துருக்கணும்ல. அந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் நரசிம்ம அவதாரம் நடந்துட்டு இருக்கும். அவ்வளோதான் விஷயம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்கு time is really not well. அப்போ எல்லாருமே ட்ராவலில் கவனமாக இருக்கணும். நான் வந்து கேதார்நாத் போகிறேன், பத்ரிநாத் போகிறேன், ஜாலியாக ஊட்டி கொடைக்கானல் போகிறேன், ஷிம்லா போகிறேன், இந்த ட்ராவல்லெல்லாம் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கீங்களோ நல்லது. தயவுசெய்து குழந்தைகளை யாரெல்லாம் வந்து ஃபாரினுக்கு படிக்க ஆரம் அனுப்புகிறீங்களோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபிசிக்கலாக வெரிஃபை பண்ணாமல் போகக்கூடாது. நீங்கள் போகிற கண்ட்ரி சேஃபான்னு பார்க்கணும். ஒன்பதாம் இடம்னா மேல் படிப்புமா, ஒன்பதாம் இடம்னா ஆலயங்கள்ல வழிபாடு. ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொன்னாவே குருக்ஷேத்திரம், வார், தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஸ்தானம், கோவில்கள், கோர்ட்டு, அதே மாதிரி யூனிவர்சிட்டி. இப்போ எத்தனை யூனிவர்சிட்டியோட பேர் நம்ம பார்க்குறோம் சொல்லுங்க?
கண்டிப்பா நிறைய பார்த்துட்டு தான் இருக்கும்.
இப்போ இந்த வருஷத்தோட ஆரம்ப பலன்களை நம்ம என்ன சொல்றோம்? இருக்கிறதுலே அதிகமான பாதிப்புகள் பெண்களுக்கு தான் நடக்கும். எப்படி சொல்றோம்? சனி பார்வை எதன் மேல இருக்கோ கனெக்ஷன் அவ்வளோதான். அப்போ எத்தனை ப்ரொஃபஸரோட பேர் அடிபடுது, எத்தனை பெண்களுடைய பேர் அடிபடுது, எத்தனை பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் எப்படி எப்படி கணிக்கிறோம்? This is how it happens. அப்போ இந்தந்த இடங்கள்ல பாதிப்பு இருக்குன்னு சொல்லி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னோன்னே இப்போ என்ன நடக்குது? தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் செப்பரேட்டாக பேரிடர் ஒரு குழுவே அமைச்சிட்டாங்க. கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்ல நடக்குது.
ஆமா.
இது மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொன்னது போன வாரமே ரெட் அலர்ட், இன்னைக்கு தான் பெய்யுது.
ம்.
நான் நேற்றுலேருந்து சொல்லியிருக்கோம். கிரகங்கள் அது வந்த டிகிரி கன்ஜங்ஷன் வரும்பொழுது தான் அது நடக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும்போது எல்லாருமே சேஃபாக இருக்கணும். எல்லாமே இருக்குமா? டெரரிஸ்ட் அட்டாக்கோ பாம்ஸ் ஹாக்ஸ் கால்லாம் நிஜமாக கிடையாது, உண்மையாகவே பண்ணோம். செவ்வாய் கீழே இறங்குற வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
இப்போ இந்த மூணு மாசத்துல வந்து எதிர்பார்க்காததெல்லாம் நடக்க போகுது.
மூணு மாதம் சகலமும் நடக்கும். They have to be very careful. அப்போ இது இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கானா? நடந்திருக்கு.
ம்.
இப்போ போரே யாரும் எதிர்பார்க்கல இல்லை, எப்படி சடனாக all of a sudden pickup பண்ணி அப்படி ஒரு இதோடைய பை பைலேட்ரலாக இதோடைய பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு இடங்கள்லையும் சேர்ந்து இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அதில் மெயினாக சிரியா ஒரு பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆப்கானிஸ்தான் பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுறோம்? கிரகங்களுடைய ஆளுமை ஆதிக்கம். ஒன்றரை வருஷத்துக்கு உலகம் ஃபுல்லாக போர் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
இனிமே
ஆமாம், அதாவது நீங்களும் அவரும் அடிச்சுப்பீங்க, கொஞ்ச நாள் நீங்கள் நின்றுவீங்க, அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, அவங்க நின்றுவாங்க, அப்புறம் இவங்க, இந்த மாதிரி உலக நாடுகளில் பொதுவாகவே அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு கண்டிப்பாக போர் இருக்கும்.
ஆ.
குரு கீழே இறங்குற வரைக்கும் பொத்து பொத்தான மரணங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
இப்போ இந்தியா ஏதாவது யார் கூடயாவது எந்த நாட்டு கூடயாவது போர் புரிய ஒரு முறை நடந்ததே முடிஞ்சிருச்சு.
இதுக்கப்புறம் நடக்காதுமா, இதுக்கப்புறம் நடக்காது, முடிஞ்சுதுமா, கர்மா முடிஞ்சுது. இப்போ ரோல் வந்து மற்ற நாடுகளுக்கு தான் பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கு. இந்தியாவில் என்ன பார்த்துக்கணும்னா இந்த தீர்த்தஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள், you take anywhere, Rameswaram, Kashi, Gaya, Kedarnath, Badrinath, Rishikesh, இந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படும்.
ம்.
யாரெல்லாம் நான் அங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்களோ தயவுசெய்து அடுத்த வருஷம் போகிறது பெட்டர். இந்த வருஷம் அந்தளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆல்ரெடி இந்த ப்ராப்ளம் ஆரம்பிச்செடுத்து போன வருஷம் நியூ இயர் பலன்லேயே சொல்லியிருந்தோம், இதெல்லாம் பார்த்துக்கணும்.
ம்.
அப்போ இது நடக்குதுன்னா நம்ம கிரகங்கள் ஆல்ரெடி ஆரம்பிச்செடுத்துன்னு அர்த்தம். வேலை சொன்ன டேட்டுக்கு plus or minus one week நடக்குதுமா, ஒன் மந்த் கூட கிடையாது.
அப்ப ம்.
இப்போ வேற ஒரு பெரிய ஜோசியர் ஆனி மாசத்துல சொல்லியிருந்தார், ஆனி மாசத்துல ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தது.
ம்.
ஆனி மாசமே இல்லை, முன்னாடியே நடந்துருச்சு.
அதுக்கு முன்னாடியே நடந்துருச்சு.
அதை நான் மே மாதம் நம்ம சொல்லியிருந்தோம். மே மாதத்துல இந்த மாதிரி ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் என்னோட ஓன் சேனல் யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் எழுதியிருப்பாங்க இத்தனை பேர். அப்போ என்னன்னா அது அது முன்னாடியே வேலை செய்யுதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. That is how it works. அப்போது நம்ம அது தகுந்த மாதிரி சேஃபாக இருக்கிறது சிம்பிள் சொல்யூஷன். இது பயத்துக்காக கிடையாது, இருக்குது. Is a pure discussion. நீங்கள் என்ன பண்ணணும், நரசிம்மரை பிடிச்சிக்கணும். எப்போல்லாம் முடியுதோ நரசிம்மருக்கு போய் பானகத்தை நைவேத்தியம் பண்ணணும், அதை எடுத்துக்கணும். ஒரு குழந்தை புதுசாக உருவாகுதுன்னா உங்கள் வீட்டில் அதை தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். எங்கேயாவது வெளியே போகிறீங்கன்னா சேஃபா, ஜாதகத்துக்கு சேஃபா, இப்போ ட்ரிப்பு போகிறது ஓகேவா
அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ சில பேர் ட்ரிப்பு போகிறாங்க, அப்போ ஆறு பேர் ஏழு பேர் சேர்ந்து போகும்போது ஒரு கெட்ட தசாபதி ரன்னிங்கில் வருதுன்னா அவருக்கு மட்டும் பாதிப்பு கொடுக்காது, சொசைட்டிக்கே பாதிப்பு கொடுக்கும்.
கூட போகிற எல்லாருக்குமே இருக்கும்.
இப்போ பைலட்டுக்கு டைம் சரியில்லைன்னா தானே அப்படி நடக்கும். இப்போ ஏன் இரநூத்தி ஐம்பது பேர் அங்கே லாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ராகு கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ஒருத்தரோட எஃபெக்ட் வந்து ஜிராக்ஸ் காப்பி மாதிரி அத்தனை பேர் மேலேயும் விழுகும். நிழல் தானம்மா ராகு. கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் திருஷ்டி ரூபத்தில் நமக்கு நடக்கும். அப்போ திருஷ்டி எதனால வரும்? ஒருத்தரோட ஜாதகம் சரியில்லைன்னா அன்றைக்கி டேட் அவன் உள்ளே வந்துட்டு போனான்னா இங்கே ஏதாவது ஒரு கண்ணாடி உடையும். நிறைய தடவை பார்த்துருக்கோம்மா, நிறைய தடவை. அப்போ டைம் சரியில்லை அவனுக்குன்னா
டைம் சரியில்லைன்னா நிழல் பட்டா கூட பாதிப்பு.
நிழல் பட்டா கூட கண்ணடிலாம் அப்புறம் உள்ளே வந்து எப்படிமா இருக்க அப்படின்னு கை கொடுத்துட்டு போனான்னாவே அடுத்த ரெண்டு நாளைக்கு உடம்பு பாதிக்கும். ஆரா ஸ்கேனிங்னு ஒரு மெஷின் இருக்கு.
ம்
சுவாமி விவேகானந்தருக்கு வந்து முப்பது அடிக்கு ஆறா இருக்கும். அதாவது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஆறா எடுத்து ஸ்கேன் பண்ணாங்கன்னா தேர்ட்டி ஃபீட்டுக்கு அவரோட ஆறாவோட மினிமம் உங்களுக்கு ஏழு அடி இருக்கணும். ஒருத்தரோட ஆறா சரியில்லை, ரெண்டு அடி மூணு அடியில் உட்காந்துருக்குன்னா அவன் போய் ஒருத்தன் முன்னாடி நின்று ஹாயின்னு கை குளிட்டு வந்தான்னா ஆப்போசிட் இருக்கிறவன் ஆறாவை சாப்பிட்ருவோம். அது நிறைய லைவ் எக்ஸாம்பிள் நடந்திருக்கு. சரி, நீங்கள் பாருங்கள், நல்ல ஃபேமிலி ஃபங்க்ஷன் போகிறீங்க, போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு தொண்டை வலிக்குமா, கை வலிக்குமா, ஒரு மாதிரி ஆகுமா ஆகாத சொல்லுங்க.
ம் ஓகே, ஆகும், நிறைய வாட்டி ஆகும்.
ஏன் ஆகுது? அப்போ எத்தனை பேர் நம்மளை பார்க்குறாங்க, எத்தனை பேருடைய வேவ்ஸ் வந்து நம்ம ஆறாவை டிஸ்டர்ப் பண்ணோம்.
ம்
ஏழு அடினா இப்படி ஏழு அடி மட்டும் கிடையாது, சர்க்கம்ஃபரன்ஸ் ஏழு அடி உங்களுடைய பாதிப்பு கொடுக்கும்.
ம்
அப்போ எந்த இடத்துல பிரச்சனை வருதுன்னு தெரியாது. சில பேர் பாருங்க, போய் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உட்காந்து பேச ஆரம்பிச்சோன்னே இருபது நிமிஷத்துக்கு நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் தொண்டை வலிக்கும்.
ம்
சில பேருக்கு தலை நல்லாவே இருக்கும், திடீர்னு தலை வலிக்கும். நல்லா தான்டா இருந்தால் எனக்கு தலை வலிக்குதுன்னா அப்போ அங்கே ஏதோ சரியா இல்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து அந்த ராகு கேத்துவுடைய நிழல்கள் அந்த அளவுக்கு வேலை செய்யும். அதை நம்ம ஃபிசிக்கலாக பார்த்துக்கணும். அதனால் வரக்கூடிய விஷஜ்வரங்கள் நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். ஃபேமிலி ஃபங்க்ஷன் போவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, வருவாங்க. வந்தோடனே ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டல் டிசென்ட்ரின்னு அட்மிட் ஆகிடுவாங்க.
ஸ்டொமக் பெயின் அதிகமாக இருக்கும்.
சாப்பாடுலாம் பிரச்சனை கிடையாது, சூப்பர் சாப்பாடு. ஆனால் அந்த கிரகம் அந்த இடத்துல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, அவ்வளோதான். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா சார். இப்போ இந்த மூணு மாசத்துல நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கணிச்சு சொன்னீங்க. ஒருவேளை யாராவது ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாமா இல்ல?
அதெல்லாம் நடக்கலாமா, அதில் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு ரிஷபத்தில் சூரியன் இருக்கோ அது கிட்டத்தட்ட முடிஞ்சது, பிரச்சனை இல்லை.
ம்
கன்னியில் சூரியன் இருக்கோ, தனுசுல சூரியன் இருக்கோ, அவங்க அந்த மாதங்களில் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
ம்
இந்த வருஷம் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய விஷயமா மாறும். லாஸ்ட் ஒரு மாதத்தில் எவ்வளோ ஆக்சிடென்ட் கேஸ், எவ்வளோ டிவோர்ஸ் கேஸ், எவ்வளோ பாலியல் கேஸ் நம்ம கேள்விப்படுறோம். அவ்வளோ மோசமான கண். அதே மாதிரி அடுத்த லூப் சொல்கிறேன். இன்றைக்கி டேட்டுக்கு மிதுனத்தில் சூரியன் இருக்குது. கரெக்டாக நாலு மாதத்தில் கன்னிக்கு வரும். நீங்கள் பாருங்களேன், எத்தனை கலைஞர்கள் இறப்பாங்கன்னு பாருங்கள். மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு கலைஞர், அவருடைய இறப்பு செய்திகள் வரும். கவர்மெண்ட்ல இருக்கிற, அதுவும் மெயினாக எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற, இல்லை அந்த ஒரு துறை பார்க்கக்கூடிய ஒரு மந்திரி, அவருக்கு பாதிப்பு வரும். கேஸில் லாக் ஆவாங்க. காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கிறவர் மிகப்பெரிய பிரச்சனைலாம் மாட்டுவார். பய இந்த பாடகர்கள், இந்த நடிகர்கள், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட சிவன் பெயர் கொண்ட, ராஜா பெயர் கொண்ட ஆட்கள் பெரிய சர்ச்சையில மாட்டுவாங்க. இது கட் பண்ணீங்கன்னா டிசம்பர்ல போய் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரியில் மட்டும் எத்தனை பேர் மாட்டுறாங்கன்னு பாருங்களேன்.
ஏதாவது ஒரு வழக்குல.
இப்படிதான் இதெல்லாம் மெயினாக அவங்க அத்தனை பேரும் ஒன்று காலேஜ், ப்ரொஃபஸர், ஸ்கூலு, கோவில், ஜட்ஜு, இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை கொடுக்கும். இறப்பும் நடக்கும். அப்போ இந்த வருஷத்துல உங்க ஜாதகத்துல நீங்களே பார்த்துக்கலாம். கன்னியில சூரியன் இருந்தாலும் சரி, தனுசுல சூரியன் இருந்தாலும் சரி, இந்த வருஷம் நீங்க தள்ளி வைக்கிறது நல்லது. இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த மாதங்கள்ல பண்ணாம இருக்கிறது நல்லது. ஒரு பத்து ஜாதகத்துக்கு பொதுவாகவே பஞ்சமஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் நல்லா இருக்கும் பொழுது பாதிப்பு கொடுக்காது. You will be safe. But மற்ற எண்பது பர்சன்ட் ஜாதகங்களுக்கு எஃபெக்ட் இருக்கு. ஸோ அவங்கவுங்க பார்த்து இருந்துக்கிறது தான் நல்லது.
கண்டிப்பா sir. Thank you so much sir.
நமஸ்காரம், வணக்கம்.